ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள தினங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கவர்மெண்ட் வந்து பதவியேற்ற மே இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போது வரைக்கும் அறிவித்துள்ள தினங்கள் பற்றி பார்க்க போகிறோம். அயலக தமிழர் நாள் அல்லது புலம்பெயர்ந்த உலக தமிழர் நாள் ஜனவரி பன்னெண்டு. தமிழ்மொழி தியாகிகள் தினம் ஜனவரி இருபத்தி அஞ்சு. இந்த வருடத்துலேருந்து தான் இந்த தினம் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். அடுத்தது தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் பிப்ரவரி பத்தொம்போது, உவேசா பிறந்த நாள் அன்னைக்கு. அடுத்தது சமத்துவ தினம் ஏப்ரல் பதினாலு, அம்பேத்கருடைய பிறந்த நாள். அடுத்தது சுய உதவி குழுக்கள் தினம் ஜூன் மூணு. செம்மொழி நாள் இந்த ஜூன் மூணு வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் கருணாநிதி பிறந்த நாள். ஸோ அதுதான் வந்து சுய உதவி குழுக்கள் தினம். செம்மொழி நாள்ன்றது இந்த வருடத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து தான் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்க போகிறோம். அடுத்தது தமிழ்நாடு தினம் ஜூலை பதினெட்டு. ஏன் இந்த ஜூலை பதினெட்டு தமிழ்நாடு தினம்னா, தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றினது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இந்த தினத்தில் தான் வந்து தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு நவம்பரில் சட்டமாக்கி நடைமுறைக்கு வந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலில். அடுத்தது போதைப் பொருள் ஒழிப்பு தினம் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பதினொன்று. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிவிச்சிருந்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மகாகவி தினம் செப்டம்பர் லெவன், மகாகவி பாரதியாருடைய நினைவு நாள். சமூக நீதி நாள்ன்றது செப்டம்பர் பதினேழு, தந்தை பெரியாருடைய பிறந்த நாள். அடுத்தது பசுமை தமிழ்நாடு தினம் செப்டம்பர் இருபத்தி நாலு. இது எப்போ அறிவிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறிவிச்சிருக்காங்க. உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு தினம் செப்டம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் இதுவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது தனிப்பெரும் கருணை தினம் அக்டோபர் அஞ்சு, வள்ளலாருடைய பிறந்த நாள். பரம்பிக்குளம் ஆழியாறு நீர்ப்பாசன திட்ட தினம் அது அக்டோபர் ஏழு. மாநில வரையாடுகள் தினமும் அக்டோபர் ஏழு. ரெண்டுமே வந்து அக்டோபர் ஏழு. இந்த மாநில வரையாடுகள் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னா அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அடுத்தது எல்லை போராட்ட தியாகிகள் நாள் நவம்பர் ஒன்று. இது எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் எல்லை சீரமைப்பு மறுசீரமைப்பு வந்து கொண்டு வந்தாங்க. அதனால் அந்த தினத்தை வந்து எல்லை போராட்ட தியாகிகள் நாள்னு செலிப்ரேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்தது மாநில உள்ளாட்சி தினம் நவம்பர் ஒன்று. தியாக திருநாள் நவம்பர் பதினெட்டு, வ உ சிதம்பரனாருடைய நினைவு நாள். அடுத்தது மாநில சிறுபான்மையினர் உரிமை தினம் டிசம்பர் பதினெட்டு.
தமிழ்நாட்டில் கிராம சபை கூட்டங்கள் வந்து நடைபெறக்கூடிய நாட்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நாலு நாள் நட் நடந்துகிட்ருக்கு, இப்போது எக்ஸ்ட்ராவாக ரெண்டு நாள் ஆட் பண்ணியிருக்காங்க. ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம், மே ஒன்று தொழிலாளர் தினம், ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு காந்தி பிறந்த தினம். இந்த நான்கு நாட்கள் நடந்துட்டு இருந்தது. இப்போ அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம், நவம்பர் ஒன்று உள்ளாட்சி தினம், இந்த இரண்டு தினங்கள்லையும் நடக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது தமிழ்நாட்டில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் ஆண்டுதோறும் நான்கு நாட்கள் ஏரியா சபை கூட்டங்கள் நடத்துறதுக்கும் ஆணை வந்து பிறப்பித்திருக்காங்க. ஜனவரி இருபத்தி ஐந்து, ஏப்ரல் பதினாலு, செப்டம்பர் பதினைந்து, டிசம்பர் பத்து இந்த நான்கு நாட்களும் ஏரியா சபை கூட்டங்கள் நடைபெறணும்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க.